ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடை. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது நாராயணவனம் கோபுர தரிசனம். நாராயணவனம் இந்த இடம் திருப்பதி செல்லும் வழியில் புத்தூருக்கு அருகில் உள்ளது. இங்குதான் நாராயணனுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருமணம் நடந்த இடமாகும். அதன் அருகில் சுரக்கா சித்தர் சுரக்கா சித்தர் சாமியாரின் சமாதி உள்ளது. அதன் உள்ளே நாம் செல்கின்றோம். அவர் சுரக்கா சித்தர் சாமியாரின் சமாதியில் பௌர்ணமி நாளில் மிக விசேஷமாக இங்கு கொண்டாடுகிறார்கள். இவர் சுரக்கா சித்த சாமியார் சிங்ககிரி மலையில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி அருளாசி பெற்றவர் இவர். இவர் சிங்ககிரியில் உள்ள ந லக்ஷ்மி நரசிம்மரின் அருளாசியுடன் அங்கு மிக அருள்வாக்கு சொல்லி இவர் மக்களுக்காக பல நன்மைகள் செய்துள்ளார். அவர் இங்கு வந்து சுரக்காய் சித்தராக மாறி அவருக்கு பிரசாதம் சுரக்காயை பிரசாதமாக இங்கு வைத்து வழிபடுகிறார்கள். இங்கு வரும் பக்தர்கள் வேண்டுதலுக்கிணங்க இங்கு சுரக்காயை காணிக்கையாகவும் கொடுக்கிறார்கள். மற்றும் வேண்டுதலுக்கேற்ப வேண்டும் வரம் தரும் சுரக்காய் சித்தராக அவரை நினைத்து இங்கு அவர் கோயிலில் கட்டி தொங்க விடுகிறார்கள். இங்கு சாய்பாபா கோயிலில் தீ மூட்டி சாம்பல் எடுப்பது போல் இங்கவும் எப்பொழுதும் சாம்பல் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சாம்பல் தலைவலி மற்றும் கழுத்து வலி, கை கால் வலி மற்றும் எல்லா வலி நிவாரணத்துக்கும் சிறந்த மருந்தாக எடுத்து பூசிக்கொள்கிறார்கள். அவரவர் வேண்டுதலுக்கிணங்க இங்கு சுரக்காயை காணிக்கையாக செலுத்தி கட்டுகிறார்கள். இவர்தான் சுரக்கா சித்த சாமியார் சமாதி. இது நாராயணவனம் அருகில் உள்ள இந்த சமாதி. இந்த இடம்தான் சுரக்கா சித்தரின் கோயிலாகவும் அவர் அருள்பாலிக்கும் சமாதியாகவும் இங்கு பிரசித்தி பெற்றுள்ளது. இங்கு நாராயணவனம் செல்லும் பக்தர்கள் இந்த சாமியாரை வணங்கி அருளாசி பெறும் வகையில் இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இது நகரி நாகலாபுரம் அருகில் உள்ள சுரக்கா சித்தர் சமாதியாகும். இது ஆந்திர பிரதேசத்தில் உள்ளது. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வீரவேல் முருகனுக்கு ரோகரா, முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே.